வணக்கம். எந்த ராசிக்காரர்களுக்கு அழகான மனைவி அமையும் பார்க்கலாமா? ஒருவரின் ஜாதகத்தில் ஏழாம் இடத்தில் குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன் போன்றவர்கள் அமர்தல், பாவங்கள் பார்க்காமல் இருத்தல் போன்றவை இருந்தால் அவர்களுக்கு அழகான அறிவான மனைவி அல்லது கணவன் அமைய வாய்ப்புள்ளதாம். ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்காரர்கள் அனுபவிக்க பிறந்தவர்கள். தனது வாழ்க்கையில் உணவாக இருந்தாலும் கூட நல்ல ருசியாக இருக்க வேண்டும், சாப்பிடும் இடம் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த ராசிக்காரர்கள். ரிஷப ராசிக்காரர்கள் மிகவும் உஷாராக இருப்பார்கள். அதனால் இவர்களுக்கு அழகான மனைவி மற்றும் கணவன் கிடைப்பது நிச்சயம். தனுசு, கடகம் ராசிக்காரர்கள் ஆண் பெண் விஷயத்தில் பெரிய ஆய்வாளர்களாக இருப்பார்கள். அதனால் அவர்கள் ஒருவரின் புன்னகை, பேச்சு, கண்கள், மூக்கு என்று ஒவ்வொரு பாகத்தையும் ரசித்து காதலித்து திருமணம் செய்பவர்களாக இருப்பார்கள். மகரம், கும்பம், சிம்மம், மேசம், விருச்சகம் போன்ற ராசிக்காரர்கள் எல்லாம் இஷ்டப்பட்டு திருமணம் செய்பவர்கள் என்று கூறுவதை விட மிகவும் கஷ்டப்பட்டு திருமணம் செய்பவர்கள் என்று ஜோதிடம் சொல்கிறது. ஆனால் இந்த ராசிக்காரர்களின் ஜாதகத்தில் சுபர் லக்னம் ஏழாம் இடத்தில் இருந்தால் இவர்களுக்கு அழகான வாழ்க்கை துணை அமைய நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றது. கன்னி, மீனம் மற்றும் மிதுன ராசிக்காரர்கள் கணக்கு போட்டு பார்த்து செயலில் இறங்குபவர்கள். இவர்கள் தங்களுக்கான துணையை தேர்வு செய்வதிலும் கூட தெளிவாக இருப்பார்கள். இந்த ராசிக்காரர்கள் அனைவருமே ஒருவரது குணாதிசயங்கள், அவரது குடும்பம் என்று அனைவரை பற்றியும் தெரிந்து கொண்டுதான் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்வார்கள். மேலும் இவர்களுக்கு அழகு என்பது இரண்டாம் பட்சம்தான். அறிவும் திறமையும் தான் இவர்கள் எதிர்பார்ப்பது. மேலே சொன்ன அனைத்தும் பொதுவான குறிப்புகள்தான். ஒருவரின் ஜாதகத்தில் நான்காம் இடத்தில் வலுத்தவர் ஏழாம் இடத்தை சுபர் பார்வை செய்பவர். சுக்கிரன் குரு வலிமையான நிலையில் இருந்தால் அவர்களுக்கு அழகான கணவன் மற்றும் மனைவி அமைவது நிச்சயம். மேலும் விவரங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.